மாநகர் மாவட்ட செயலராக 2.5 ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறேன். என்னால் இயன்றவரை இயக்கப் பணியில் என்னை 100% ஒப்படைத்துக் கொண்டு பணியாற்றியிருக்கிறேன். இந்த பணி தொடரும். அண்ணன் அருள்நாதன் அவர்களோடு நான் தொடர்ந்து ஒற்றுமையாக இருந்து இயங்க வேண்டும், இயங்குவேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ தலைவர்கள் தோன்றியிருக்கிறார்கள் இந்த மண்ணில். ஆனால் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்காகவும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இந்தியாவில் இந்திய தேசிய அரசியலை தீர்மானிக்கிற சக்தியாக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு நம்மை கொண்டு வந்து இந்த இடத்திலே நிறுத்தி இருக்கிறார். 1999ஆம் ஆண்டு தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2024 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றோம். வெல்லும் ஜனநாயக மாநாடு என்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருச்சியிலே அறிவிப்பு செய்தார். காஞ்சிபுரத்திலிருந்து நாம் திரளாக பங்கேற்றிருந்தோம். அந்த மாநாட்டிற்கு கூடுதலாக தலைவர் அவர்கள் ஒரு தலைப்பை வைத்திருந்தார். தேர்தல் அங்கீகார வெற்றி விழா என்று சொல்லியிருந்தார் தலைவர் அவர்கள். அப்படி தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிற கட்சியாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்மை பார்த்து ஏளனம் செய்தவர்களெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை இழந்திருக்கிறார்கள். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்ல வேண்டும். செல்லுகிற இடமெல்லாம் அன்புமணி ராமதாஸ் பேசினார், பானை உடைக்கப்படும், அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று பேசினார். ஆனால் இன்றைக்கு தந்தை மகன் என்று அவருடைய கட்சி உடைந்திருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார், அவர்கள் அங்கீகாரத்தை இழந்திருக்கிறார்கள். அப்படி இந்த இயக்கம் ஒவ்வொரு கட்டமாக தலைவர் சொல்லுவார், அங்குலம் அங்குலமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் என்று. அப்படி நாம் இன்றைக்கு அங்குலம் அங்குலமாக வளர்ந்திருக்கிறோம். தலைவர் சொல்லுவார், தத்துவத்தில் முளைக்காத தனிநபர் தலைமை பாதை தடுமாறி இழக்கும் தனி வலிமை என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சொல்லுவார். தத்துவமே இல்லாத தலைவர்கள் பின்னால் நாம் செல்வதை தவிர்க்கணும். நம்மை சார்ந்திருப்போர் இன்றைக்கு தேவையற்ற தனக்காக கூட பேசிக்கொள்ள மாட்டார் நடிகர் விஜய். ஆனால் அவர் பின்னால் இந்த சமூகம் போறதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவற்றையெல்லாம் நாம் களத்தில் இறங்கி கிராமம் கிராமமாக சென்று அனைவரையும் சந்தித்து இந்த இயக்கத்தை கட்டமைக்க வேண்டும். இன்றைக்கு தலைவர் வந்து எங்களை மாவட்ட செயலாளர் அறிவித்த போது மாவட்ட செயலாளர் மட்டும்தான் அறிவித்தார். 2.5 ஆண்டு காலம் நான் ஒரே ஆள் முடிந்தவரை கஷ்டப்பட்டு இயக்கப்பணி ஆற்றியிருக்கிறேன். இன்றைக்கு வந்து கடந்த வாரத்தில் தலைவர் நேரலை அறிவிப்பு செய்த போது மாவட்ட நிர்வாகத்தில் 15 பேர் போட போறேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த 15 பேர் என்பது மிகப்பெரிய பலம், மிகப்பெரிய பலம். ஒரே ஆள் நான் இருந்து பணியாற்றியது. இப்போ 15 பேர் கூட சேர்ந்து அண்ணன் அருள்நாதன் அவர்களோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறார்கள். இந்த 15 பேர் என்பது மிகப்பெரிய பலம். ஒரு நிகழ்ச்சியை மிக இலகுவாக நடத்திவிட்டு செல்ல முடியும். அப்படி இந்த காஞ்சிபுரம் என்பது சங்கரமடம், காமாட்சியம்மன் கோயில், அது இதுன்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம் மண். இந்த மண்ணில் ஒரு புரட்சிகர சிந்தனையை உருவாக்குகிற இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்திருக்கிறது. இந்த காஞ்சிபுரம் மண்ணை கைப்பற்றுகிற அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் களம் அமைத்து போராட வேண்டும், தொடர்ந்து இயங்க வேண்டும். இந்த இயக்க பணிகளில் எந்த விதமான சுணக்கமும் காட்டாமல் தலைவர் எழுச்சி தமிழ் அறிவித்திருக்கிறார். தலைவர் எழுச்சி தமிழ் அறிவித்தவர் தான் இங்கே மாவட்ட செயலாளர் என்கின்ற ஒரு ஏற்றுக்கொள்ள தன்மையை நாம் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த ஒற்றுமையோடு, நான் கூட நிறைய சொல்லுவேன். எனக்கு வந்து நம்ம கட்சி தோழர் அனைவருமே இந்த கட்டமைப்பு உட்பட்டு தலைவர் சொல்லுகிற இந்த கட்டமைப்புக்கு உட்பட்டு இயங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நான் கடந்த காலங்களில் அதை செய்திருக்கிறேன். அதனால் நிறைய பேருடைய பழிச்சொல்லுக்கும் ஆளாயிருக்கிறேன். குறைந்தபட்சம் இந்த சிஸ்டத்துக்குள்ளே இயங்கணும், தலைவர் சொல்லுகிற கட்டமைப்புக்குள்ளே இயங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இருக்கிற தோழர்கள் கூட இந்த கட்டமைப்புக்கு உட்பட்டு தலைவருடைய கருத்தியலுக்கு வலு சேர்க்கிற வகையில் தொடர்ந்து இயங்குவோம். காஞ்சிபுரம் மண் விடுதலை சிறுத்தைகள் மண் என்பதை நிறுவுவோம். ஆனால் அருள்நாதன் அவர்களுக்கு பின்னால் அவருடைய கரத்திற்கு வலு சேர்க்கிற வகையில் தலைவர் எழுச்சி தமிழருடைய கருத்தியலை காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியின் மூலை முடுக்குகள் எல்லாம் கொண்டு செல்வோம். நன்றி, வணக்கம்.